வணக்கம் தோழர்களே. இந்தியாவுல கருத்துரிமைக்கு பாதுகாப்பே இல்லைங்க. இப்பதான் தமிழ்நாட்டுல கருத்துரிமையை காப்பாத்துற ரெண்டு பேரை பிடிச்சி உள்ள போட்டாங்க. ஒண்ணு, தமிழ்நாட்டிலேயே போராளின்னு ஒருத்தர் இருந்தாருன்னா அது எங்க அண்ணன் சவுக்கு சங்கர் தான். அவர் போராடினார்னா லட்ச லட்சமா வாங்காம வீட்டுக்கு வர மாட்டார்னா பாத்துக்கோங்க, அம்மா பெரிய போராளி. அவருக்கு கேடயமா கூட நின்னவர் யாருன்னா நம்ம அண்ணன் ஃபெலிக்ஸ். ஃபெலிக்ஸையும் புடிச்சு இன்னைக்கு உள்ள தள்ளிட்டாரு. அவரு வேற சொல்லியிருக்காரு, நாளைக்கு உங்களுக்கு இருக்குடி அப்படின்ட்டு உள்ள போயிருக்கிறாரு. இப்படி தமிழ்நாட்டுலதான் அப்படி நடக்குதுன்னா எங்க அண்ணன் h raja என்ன செஞ்சாரு? ஒரு ட்விட்டு போட்டாரு. கொஞ்சம் மோசமா இருந்துச்சு அந்த ட்விட்டு. அதான் அவர் மன்னிப்பு கேட்பார்ல எப்பயும், அது போல மன்னிப்பை ஏத்துக்கிட்டு விட்டுற வேண்டியதானே. கடைசியில பார்த்தா உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு எங்க அண்ணன் h raja. உச்ச நீதிமன்றம் மண்டையில கொட்டி என்ன சொல்லிவிட்டாங்கன்னா, நீ பேசுற பேச்சுக்கெல்லாம் உங்க வழக்கெல்லாம் தள்ளுபடி பண்ண முடியாது, மரியாதையை போய் ட்ரையல் பாரு, மரியாதை கோர்ட்ல கேஸ் நடக்கும், கையை கடி போய் நில்லு போ அப்படின்னு புடல தட்டி அனுப்பிடுச்சு. நிறைய பேர் இன்னைக்கு மனசு காயப்பட்டிருப்பாங்க. வர வர கருத்துரிமை இந்த நாட்டுல இல்லையா, நாங்கள் எல்லாம் இந்த நாட்டுல வாழ முடியாதா அப்படின்ற பதற்றத்துல பலரும் இருப்பாங்க. அவங்களெல்லாம் நினைக்கும் போது எனக்குமே வருத்தமா தான் இருக்கு. எங்க அண்ணன் எச் ராஜாவுக்கே நியாயம் கிடைக்கலன்னா போயும் போய் சவுக்கு சங்கருக்கு எப்படி நியாயம் கிடைக்கும்? அந்த கூட்டாளிகளினுடைய அந்த கூட்டுப்பணிய வேண்டுமென்றே அதிகாரத்தை வச்சு உடைக்க பாக்குற அதிகாரத்தை நான் எதுக்குறேன் அப்படின்னு இப்ப சொல்லணும்னு தோணுது. ஆனா நீங்க சிரிச்சிருவீங்களே அப்படின்றக்காக கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன். நம்ம அண்ணன் எச் ராஜாவை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியுங்க, பக்காவா தெரியும். அவர் ஏதாவது ஒரு ட்வீட்டை போடுவாரு, எங்க அட்மின் போட்டாருன்னு. அப்படி இல்லையா கூச்சமே படமாட்டாரு எங்க அண்ணன். நேரா போவாரு, ஜட்ஜு காலில் டம்முன்னு விழுவாரு. விழுந்து இனிமேல்லாம் அப்படி பேச மாட்டேங்க ஐயா, நான்லாம் வாயை திறக்க மாட்டேங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாரு. அடுத்த வாரம் அதே மாதிரி எதுலையாவது ஒன்று சிக்குவாரு, திரும்ப டம்மு, திரும்ப போடுறது திரும்ப டம்மு, திரும்ப போடுறது திரும்ப டம்மு. அது மாதிரி நம்ம அண்ணன் பார்க்காத கோர்ட்டா பார்க்காத விஷயமா அப்படி இருக்கிற ஒருத்தர் இன்னைக்கு சதைச்சிட்டீங்களேயா, இன்னைக்கு கோர்ட்டு கோர்ட்டா ஏறி இறங்க விடுறீங்களேயா. எங்கன்னா h raja பதறாரு. எப்பவுமே அவர் அப்படிதான் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார். ஹைகோர்ட் ஆகுது டேஷ் ஆகுது அப்படின்னாரு. ஊரே கொதிச்சுச்சு. ஹைகோர்ட்டுக்கெல்லாம் பயப்படாதவர் நம்ம அண்ணன். அதே போலதான் சொன்னாரு, போலீஸ்காரங்க ஈரெல்லாம் அழுகி போச்சு அப்படின்னாரு. <laughs> அதுக்கெல்லாம் போலீஸுக்கெல்லாம் பயப்படவே மாட்டோம். நாங்கெல்லாம் சவுக்கு சங்கருக்கே பெரிய ஆளு, சவுக்கு சங்கர்லாம் எங்க கூட நிக்கவே முடியாதுன்னு எங்க அண்ணன் பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு. அவர் தான் அப்படி கொடுக்குறாருன்னா அதுக்கப்புறம் அவர் அடிச்சார் பாருங்க ஒரு அடி. குஷ்பு என்னங்க குஷ்பு அவுத்து போட்டு ஆடுற நடிகை தானேன்னாரு. ஆனா எங்க அக்கா குஷ்பு மன்னிப்பாங்க, மன்னிச்சு போய அப்படின்ட்டு அதே கட்சியில போய் சேர்ந்தாங்க பாரு. அதுதான் எங்க அக்கா காட்டின கெத்து. நம்ம அக்கா அப்படி ஒரு கெத்தை காட்ட இவர் அந்த வழக்குலையும் போட்டு உள்ள வச்சு மிதிச்சாங்க. அப்புறம் வழக்கம் போல மன்னிப்பு கேட்டாரு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா வைரமுத்து மேட்ரு, நம்ம ஆண்டாள் கட்டுரையை வச்சு வைரமுத்து அதை வந்து இது பண்ணதுல ஒரு பெரிய அளவுல பிரச்சனை பண்ணாரு h raja. மேடையில நின்று வேசிக்கு பிறந்தவன் தாண்டா அப்படி வேசி மகன் மாதிரி எழுதுவான் அப்படின்னு ஒரு 150 வேசி பேசியிருப்பாரு. அவ்வளவு கொச்ச கொச்சையா பேசியிருந்தாரு. இங்கதான் அப்படி பேசுறாருன்னா எங்கேயுமே நம்ம அண்ணன் அப்படிதான் பேசுவார். நம்ம அண்ணன் சொந்த கட்சிக்காரன் அடிச்சு ஓட விட்டப்பயே அப்படியே கெத்தா நின்னவர். நம்ம அண்ணன் சொந்த கட்சிக்காரன் தேர்தலுக்கு காசு கொடுக்கும்போது 4 கோடி ரூபாய் நகட்டிட்டு போய் பக்காவா பங்களா கட்டி செட்டில் ஆனவர். அவரெல்லாம் ஒரு அறிவு ஜீவிங்க. நம்ம h raja அண்ணன் அளவுக்கெல்லாம் தில்லு வேணும். நம்ம கைப்புள்ள வடிவேலெல்லாம் சும்மா கதற விடுவாரு எங்க அண்ணன் h raja. அப்படிதான் அவர் பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டு இருப்பாரு. மேடையில் நின்னா சும்மா ஏ அப்படின்னு அதர்வாரு. நம்ம சவுக்கு சங்கர் இருப்பார் பாருங்க, அவரெல்லாம் பாத்தீங்க, ஏய் நான்லாம் இப்படியா போலீஸவே கதற விட்டவையா, நான்லாம் ஒரு சமூக சேவைன்னு இறங்கிட்டேன்னா சும்மா தெறிக்க விடுவேன்னு ஊரவே நம்ப வைக்கிற அளவுக்கு பேசுவாரு நம்ம சவுக்கு சங்கர் அண்ணே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஊரு நம்புவோம், ஏ அந்த ஆள் நல்லா பேசுறாயா, அந்த ஆள் பேசுறதெல்லாம் உண்மையா இருக்கும் போல இருக்கியா. ஆனா இவங்களுக்கு தெரியாதுல்ல, நம்ம ஆளு கட்ட பஞ்சாயத்துல காசை வாங்கிட்டு தான் டாக்கிங்கே ஆரம்பிப்பாருன்னு. அதுலயும் அவர் கூட இருந்த பிஏவே சொல்றாரு, ரெட் பிக்ஸோடைய நம்ம ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் இவரும் தான் கள்ளக்குறிச்சி மேட்டர்ல போய் காசு வாங்கிட்டு வந்தவங்களாம். வந்த ஆளுக்கு ஒரு பங்கை பிரிச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 60-40 அல்லது 60-30 ஏதோ ஒண்ணு பிரிச்சிருக்கிறாங்க. நமக்கு என்ன அதுல பிரச்சனை? உங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணதெல்லாம் ஊராங்கட்ட பஞ்சாயத்து பண்றதை பார்த்து கடுப்பாகிறீங்களா காண்டாகிறீங்களா கேட்கக்கூடாது. நமக்கெல்லாம் அப்படி இல்லைங்க. நமக்கு நான் communist, அதுல நான் தெளிவா இருக்கேன். கடைசி வரைக்கும் அதுல நின்று பேசுவேன். நான் காசு கொடுக்குறாங்கன்னு இந்த பக்கம், காசு கொடுக்குறாங்கன்னு அந்த பக்கம்லாம் மாற மாட்டேன். நான் ஏன் அளவுல எனக்கு தெரிஞ்ச அரசியல்ல தெளிவா நிற்பேன். நம்ம என்ன சவுக்கு சங்கரனா நேத்து இவனை திட்டுறது, அவன் காசு கொடுத்த பிறகு சரிப்பா இந்த ஏ புறா மாப்பிள்ள அவனை புறா பிடிச்சா அவரை ஒரு ட்விட்டை போடுறது, அவரு கதறிட்டு வந்து கார் வாங்கி கொடுப்பாரு. சரி சரி போ, அப்புறம் ஏ அதான் இந்த admk புறா அப்படின்னு பிடிக்கிறது, அவரை பிடிச்சிட்டு வந்து அடிக்கிற அடியில வீடு எழுதி கொடுத்துட்டு ஓடணும்டா அப்படின்னு நம்ம வடிவேல் அண்ணன் சொல்லுவாரு. கடையை பூட்டிட்டு ஓடினான்னா அவன் நமக்கு அடிமை, இல்லைன்னா நம்ம அவனுக்கு அடிமை. அண்ணன் வந்து எந்த கேஸ்லயும் தோத்தது இல்லைங்க. நம்ம அண்ணன் சவுக்கு சங்கர்லாம் பெரிய பெரிய 3 கோடி 4 கோடி ரூபா வீடு வாங்கினாருன்னா என்ன அர்த்தம்? எழுதி வச்சுட்டு ஓடி இருக்காங்க. அது பூரா மந்திரிங்களும் பெரிய பெரிய ஆளு இருக்கிற ஏரியாவில் அந்த பிளாட் இருக்கான். அதை வந்து எழுதி வச்சுட்டு ஓடுறாங்கன்னா என்ன குடசலை கொடுத்துருப்பாருன்னு பாருங்க. கார் இந்தா வச்சுக்க இந்தா வச்சுக்கன்னு கொடுக்குறாங்கன்னா நம்ம அண்ணன் எப்படி களத்துல நின்று செஞ்சிருப்பாருன்னு பாருங்க.
நம்ம அண்ணன் அது வேற வேற லெவலுங்க. ஹெச் ராஜாலாம் நம்ம அண்ணன் பக்கத்துல வர முடியாது. அதோட பாத்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் அவர் மூத்த பத்திரிகையாளர். மூத்த பத்திரிகையாளருக்கு 3 இன்ச்சுக்காவது மூளை இருக்கணும்ல. ஒருத்தன் கதறிட்டு இருக்கான், குண்டகா மண்டகா என்னவோ பேசுறான், பொம்பளை பிள்ளைங்களை தொடர்ந்து விமர்சனம் பண்றான். விமர்சனம் கூட இல்ல, விமர்சனம் வந்து வரவேற்கப்பட வேண்டியது. வன்மத்தோட விக்டிம்ஸ் மேல பழிய போட்டுட்டு உட்கார்ந்துருக்கான் அந்த பீஸு. ஏற்கனவே ஜெயிலுக்கு போனதா அதுதான் காரணம். வெளியே வந்து ஐயோ திமுக என்னை பார்த்து பயந்து விட்டது, என்ன உள்ளடைச்சிருச்சுன்னு உருட்டி விட்டீங்க. உங்களுக்காவது புத்தி இருக்கணும்ல ஃபெலிக்ஸ. அவங்க கூட சேர்ந்தா நீங்களும் கம்பி என்ன போறீங்கன்னு நான் ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா கேடு கெட்டவர்களோட சேர்றவங்களுக்கும் கேடு வரும். அதை நீங்க செய்யல. ஏன்னா என்கிட்ட காசு வருதா, அவர் பேசினா நல்லா போகுது அப்படின்னு அவரே வந்து போனா ஒரு பேட்டிக்கு 5000 ரூபாய் காஸ்ட்லியான இன்டர்வியூ கொடுக்குறவரே அவர் தானா. நான் 5 ரூபா கூட வாங்கினது இல்லைங்க. நம்ம என்ன போல பொழைக்கிறோம்னு பாருங்க. அக்கா பேட்டிக்கா சர்ரா தம்பி, ஏக்கா பேட்டிக்கா சர்ரா தம்பி அப்படின்னு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நமக்கெல்லாம் அறிவு ரொம்ப கம்மிங்க. ஆனால் நம்ம அண்ணன் மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கடந்த 10 வருஷமா நம்ம அடிச்சு ஓட வர்றதுல இந்நேரம் மங்கள காரில் நம்ம வாட்டுக்கு ஆட்டோவில் ஏறி போய்கிட்டு இருக்கோம். நம்ம பொழைக்க தெரியாதவங்க, நமக்கெல்லாம் அந்த அறிவும் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா எங்க அண்ணன் இருக்காரு பாருங்க, நம்ம அண்ணன் சவுக்கு சங்கர் சும்மா பிரிச்சு விட்டுருக்காரு, அம்புடி சொத்து சேர்த்துருக்காரு. அதுக்கெல்லாம் ஒரு தனி திறமை வேணுங்க. நீங்க பொம்பளை பிள்ளைகளை இழிவா பேசிட்டு ஓடி போய் கையை குத்தி உடச்சுக்கிட்டு அதை ஒரு இஷ்யூவா மாத்தி எல்லாரையும் இது வந்து மனித உரிமை மீறல்னு பேச வைக்கிற அரசியல் இருக்குல்ல, அதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு தனி அரசியல் தெரியும். நம்ம மோடி அவரை தான் நான் அமைதிப்படை அமாவாசைன்னுவேன். அமைதிப்படையில இருக்கிற அமாவாசையை காலில் விழுந்தாலும் நடக்காது. ஆனா இவர் நடத்தி கேட்டார் நம்ம அண்ணன். சரி பாவம் இவர் கதறி இருக்காரு. நான் என்ன கேட்கிறேன், நீங்க மூத்த பத்திரிகையாளர், உங்க துயரத்தை கண்டு கூட உங்க பத்திரிகையாளர் சங்கம் இறங்கி வந்து ஒரு அறிக்கை கூட வெளியிடல, உங்களை பாதுகாக்கணும் ஒரு போராட்டம் நடத்தல. அப்பனா நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கன்னு நான் வச்சுக்கோங்க. நீங்க யாருக்காக நிக்கிறீங்க, யாருக்காக நிக்கிறதுனால உங்களை இந்த சமூகம் புறக்கணிக்கிறது அப்படின்றத நீங்க வச்சுக்கோங்க. வேணா உங்க சேனலை வச்சு நீங்க ஒரு 100 பேரை கூப்பிட்டு பேட்டி மூலமா உங்களை நல்லவர்னு காட்டிக்கிற முயற்சி பண்ணிருப்பீங்க. அந்த கேடுகட்டத்தனமான பதிலை நீங்க தடுத்து நிறுத்திருக்கணும். இப்படி பேச வேண்டாம், சுரண்டப்படுகிற போலீஸ் எல்லாம் விக்டிம்ஸ், நீங்க விக்டிம்ஸ் மேலேயே பழி போடாதீங்க. உனக்கு தேவை அருணை பேசணும்னா பேசிட்டு போ. ஆனா போற வர பொம்பளை பிள்ளையெல்லாம் பேசுனீங்கல்ல, அது தப்பு இல்ல. அதை திருத்தி இருக்கணும்ல மூத்த பத்திரிகையாளரு. அதை செய்யாம நல்லா போகட்டும் அப்படின்னு புகைச்சு விட்டுக்கிட்டு உள்ள எண்ணெயெல்லாம் ஊத்திக்கிட்டு இருந்தீங்க. அங்க உட்காந்து புரட்சியில பேசிட்டு இருந்தீங்க. அப்ப நீங்க எல்லாம் காசை வாங்கிட்டு பேசுறதுக்கு பேர் புரட்சின்னா, வாடகை வீட்டுல உட்கார்ந்துகிட்டு வாடா பாப்போன்ற எங்களுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க? அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க. இந்த ஃபெலிக்ஸ் மேட்டர் இது ஓடுது, இந்த பக்கம் கருத்துரிமையினுடைய சிறகுகளை உடைச்சிட்டாங்க, முறிச்சிட்டாங்க, பறிச்சுட்டாங்கன்னு ஊரே கதறிக்கிட்டு இருக்கு. எனக்கெல்லாம் அப்படி தோணலைங்க. தப்பு தாங்க, எவன் பண்ணாலும் தப்பு தாங்க.
நீங்க ஈஸியா பேசிட்டு போனீங்கல்ல, நிறைய பேர் கேக்குறாங்க. ஒரு பத்திரிகையாளர் என்ன செய்வார்? அவர் கேட்கிற பதில கேட்கிறாரு, அவ்வளவுதான். அதுல அவருடைய ரோல் என்னன்றீங்க. நீங்க டிவியில பாத்தீங்கன்னா ஒருத்தர் தப்பா பேசிட்டாருன்னா நிறுத்திடுவாங்க. சாரி, நீங்க இப்படி பேசுறது தப்பு, மன்னிப்பு கேளுங்க, அது தப்பான வார்த்தை, இது வந்து நாகரிகம் இல்ல அப்படின்னு கேக்குறாங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? மாடுலேட் பண்றவருக்கு அந்த பொறுப்பு இருக்குன்னு அர்த்தம். இந்த பொறுப்பு ஃபெலிக்ஸ் கிட்ட நான் எதிர்பார்த்தேன். ஆனா அவர் வித்து ரொம்ப நாள் ஆச்சு. அவரை அதை எதிர்பார்த்ததை செய்யாம அவருக்கு மண்டையாட்டி ஆமாசாமி போட்டார். இன்னும் சுருக்கமா சொல்லவா, பெண் காவலர்களை எல்லாம் கேவலப்படுத்தினத நீங்க வேடிக்கை பார்த்தது மட்டும் இல்ல, அந்த கருத்திற்கு உடன்பட்டு அவருக்கு ஜால்ரா தட்டினீங்க. இப்ப புரியுதா ஏன் நீங்க உள்ள இருக்கீங்கன்னு? நாளைக்கு உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்க மேல இப்படி ஒரு அபாண்டத்தை சுமத்தும் போது உங்களுக்கு வருத்தமா இருக்கும்ல? அப்படித்தானே போராடி மேல வர குழந்தைங்களுக்கும். அதை நம்ம கொஞ்சம் புரியணும்ல பெரியவங்க. நமக்கு அதுக்கு தானே தனித்தனியா மூளை இருக்கு. ஆனா நீங்க வந்து போராளி வேஷம் போட்டு ஊரை ஏமாத்த கூடாதுல்ல, அதுல நியாயம் இல்லைல்ல. அதைத்தான் நான் உங்க முன்னாடி வைக்கிறேன். ஆனா எங்க அண்ணன் h raja அப்படி இல்லைங்க. மன்னிப்பு கேளுங்கன்னு கேளுங்க, எள்ளுன்னா எண்ணெயா நிப்பாரு எங்க அண்ணன். மன்னிப்பு கேட்கலாம் கூச்சப்பட்டதே இல்லை. நம்ம சவுக்கு சங்கர் இப்ப போய் மன்னிப்பு கேட்டார் பாருங்க, கருத்து சுதந்திரத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக மன்னிப்பு கேட்டார்ல கோர்ட்ல. அது போல எங்க அண்ணன் மூத்த அரசியல்வாதி h raja மன்னிப்புன்னு கேட்க சொல்லுங்க, கூச்சமே பட மாட்டாருங்க. மன்னிப்பு தாராளமா கேட்பாரு. அதுல எல்லாம் அந்த மனுஷன் நீதிமன்றம் கேட்டிருக்குங்க, உயர் நீதிமன்றத்துல போட்டாரு வழக்க. இங்க உயர் நீதிமன்றம் 3 வாரத்துல முடிச்சு விடுங்கன்னு சிறப்பு நீதிமன்றத்திற்கு ஆர்டர் போட்டிருக்கு. திரும்ப போய் உயர் நீதிமன்றத்துல போட்டு எனக்கு இந்த வழக்கை ரத்து பண்ணுன்னு போடுறாரு. அது போய் யாருக்கிட்ட கேக்குதுக்கு சேர்ந்து இருக்கு அந்த வழக்கு அப்படின்னா நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள்ட்ட போயிருச்சு. உங்களுக்கு தெரியல, பட்டா போட்டு வருவாரு அவரு. ஆமா, அந்த ஜெயச்சந்திரன் அவர்கள்ட்ட போன உடனே கேஸ அவர் புடிச்சு இழுத்துட்டாரு. நீ எல்லாரையும் பேசிக்கிட்டே போவ, நாங்க ரத்து பண்ண முடியுமா, அப்படிலாம் முடியாது, கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு ஜெயச்சந்திரன் ஒரு போடு போட்டாரு. இப்ப இவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. என்னையா அது, சவுக்கு அளவுக்கு நமக்கு அறிவு கிடையாது, கையா கால ஒடிச்சுக்கிட்டு வெளியே ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ற இவன் என்னையா பண்றதுன்னு அவருக்கு தெரிஞ்ச ஒரே வழி நம்ம ஜி மேல இருக்காரு. இந்த ஜி இல்லைங்க, நம்ம ஜி 56 இன்ச்சு அவரு இருக்காரு. யாரையாவது வச்சு நம்மளை முடிச்சு விட்டுருவாரு நம்ம கதையை. அந்த கதையில நம்ம வழக்குடைய கதையை முடிச்சிருவாருன்னு பார்த்தா அங்க போயும் சிக்கலாயிருச்சு. இன்னைக்கு அவருடைய கேஸ் வந்திருக்குங்க. வந்தா என் கேஸை ரத்து பண்ணிருங்க, நான் எப்படினாலுங்க அலையிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் பொம்பளைங்களை அவமானமா பேசணும்லாம் நினைக்கலங்க, நான் சும்மா போட்டேன், நான் போட்ட ட்விட்டால எந்த கலவரமும் நடக்கலைங்க அப்படின்னு அங்க போய் கதற.
உச்ச நீதிமன்றம் கூப்பிட்டீங்க, வா, உனக்கு அறிவு இல்லை, நீ மூத்த அரசியல்வாதி தானே, பொது வெளியில என்னத்தை பேசணும் எப்படி பேசணும் உங்களுக்கு தெரியாது, அந்த அறிவு கூட இல்லாம தான் பேசிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு ஒரு பொறுப்பு வேணாம் அப்படின்னு கூப்பிட்டு செல்லமா பொடனில பொடேல்னு அடிச்சிருக்கு. அரசியல்வாதிகள் எச்சரிக்கையோட பேசணுங்க. இது மாதிரி பேசினா அவர்களை நிராகரிக்கணும் இந்த சமூகம். அவங்களோட கேஸை ரத்து பண்றது, அவங்கள கேஸ் இல்லாம ஆக்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது. அவங்களவே இந்த பொது சமூகம் நிராகரிக்கணும். ஆனா அதை செய்யலையே. நம்ம யார, நம்ம சவுக்கு சங்கர் அண்ணனை நம்ம நிராகரிக்கலையே. அவர் தான் இந்தியாவிலே போராளின்னு நம்பிக்கிட்டு இருக்குமே ஒரு கூட்டம். இல்ல மூளை இல்லாதனாலயா, இல்ல அவர் பேச்ச அப்படி உங்களை அட்ராக்ட் பண்ணி வச்சிருக்கா? சரி, காலம் காட்டும். காலம் எப்போதும் உண்மையை மறைக்காது, எல்லா உண்மையும் போட்டு உடைக்கும். அதே மாதிரிதான் ஃபெலிக்ஸும் பாவம் வரட்டும், அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா பாருங்க, பொதுவெளியில எப்படி பேசணும் டியூஷன் எடுத்து அனுப்பியிருக்கு உச்ச நீதிமன்றம். கடைசியில என்ன சொல்லிவிட்டார் நீதிபதி, நீ நல்லாத்தான் வாதாடுற, அதுக்கெல்லாம் நாங்க வந்து உங்க வழக்கெல்லாம் தள்ளி விட முடியாது, நேரப்போ உங்க உயர் நீதிமன்றத்துல வழக்கை திரும்ப தொடு, வழக்கை தொடரு, வழக்கை எதிர்கொள்ளு, வழக்குல தீர்ப்பு என்ன வருதோ அதன்படி நட, கிளம்பு, காத்து வரட்டும் அப்படியே அடிச்சு விட்டாங்களாம். எங்கன்னா கதறாரு, காலம் போன கடைசியில நம்ம இப்படி வச்சு காய்ச்சுறாங்களே மாப்பிள்ள, நம்ம எதுல எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு கதறினாரு பாருங்க. ஒண்ணும் இல்லைண்ணே, உனக்கு ஒரு ஐடியா சொல்றேனே, கேஸ் அது வாட்டுக்கு நடக்கட்டும், நம்ம சவுக்கு வந்த பிறகு ஒரு 6-7 மாசம் ஆகுமோ, சரி வரட்டும். ஏங்க முருகனை பத்தி ஒருத்தன் பேசினான்னா அவனை தூக்கி 8-9 மாசம் உள்ள போட தெரிஞ்சிச்சுல, அங்க ஒரு நியாயம் எங்க ஒரு நியாயமா? எல்லாருக்கும் ஒரே நியாயம் பார்ப்போம். பிடிச்சி உள்ள போட்டீங்களா 7 மாசத்துல வந்துருவாரு, 5-6 மாசத்துல வந்துருவாருன்னு வச்சுக்கோங்களேன். வந்த பிறகு போய் ஒரு ஐடியா கேளுனே, அவரெல்லாம் பிரிச்சு விட்டுற ஐடியா சொல்லுவார். என்ன ஒரு 40-50 லட்சம் செலவாகும், கேஸ்ல இருந்து உன்னை காப்பாத்தி விட்டுருவாரு, பார்த்து என்னன்னு ஏதுன்னு பாருனே. எனக்குமே பரிதாபமாக தானே இருக்கு, ரொம்ப நாள் ஆச்சு உங்களெல்லாம் அடிச்சு, அரசியல இல்லாதால அடிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் பொத்துனாப்புல பேசியிருக்கேனே.